தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தடாதகை பிராட்டி தன் பெற்றோர்களுக்கு இறைவன் சிவ இறைவன் சிவரூபத்தை அளித்தருளிய கருணையை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பின் இறைவனிடம் பாண்டிய வம்சம் தழைக்க வேண்டி அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். இறைவனும் பாண்டியர் வம்சம் தழைத்து ஓங்கிட முருகப்பெருமானையே தடாதகை பிராட்டியிடம் கருவாய் தோன்றுமாறு திருவுளம் கொண்டார். தடாதகை பிராட்டிக்கு கர்ப்பஸ்திரீகளுக்கு உண்டான மாற்றங்களும் ஏற்பட்டன. அவருக்கு என்னென்ன உண உணவுகள் கொடுக்க வேண்டுமோ அவை அனைத்தும் செய்தனர். சடங்குகள், சம்பிரதாயங்கள் எல்லாம் நடந்தன. முக்கியமாக கர்ப்ப காலத்தில் மனதுக்கு இனிமையான அமைதியான ஆன்மீக கதைகள், திருநாமங்களின் மகிமைகள், தத்துவங்கள் ஆகியவற்றை கேட்டார். பிறக்கும் குழந்தை ஆரோக்கியமுடனும் அறிவுடனும் தெளிவுடனும் பிறக்கும். இந்த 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 காலத்திலும் இது பொருந்தும். வள பூச்சூட்டல், வளைகாப்பு போன்ற மங்கள நிகழ்ச்சிகள் வெகு விமரிசையாக நடந்தது. ஒரு திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் கூடிய சுப வேளையில் தடாதகை பிராட்டி ஒரு ஆண் குழந்தையை ஈன்றெடுத்தார். திருமால், பிரம்மன், ரிஷிகள், தேவர்கள், லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லோரும் வந்து குழந்தையை ஆசீர்வதித்தனர். சுந்தர பாண்டியரும் குழந்தைக்கு உக்ரவர்மன் என்று பெயரிட்டு மகிழ்ந்தார். மக்கள் தங்கள் வருங்கால மன்னர் பிறந்ததைக் கண்டு ஊரெல்லாம் தீபங்களாலும் மலர்களாலும் அலங்கரித்து தங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்தினர். ஊரெங்கும் தான தர்மங்கள் செய்யப்பட்டன. நாடெங்கும் கு குதூகலமும் மகிழ்ச்சியும் தாண்டவம் ஆடியது. உக்ரவர்மன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தான். தேவகுரு அவனுக்கு வேதக்கலைகள், படைக்கல பயிற்சி, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் என அனைத்தும் கற்றுக் கொடுத்தார். விக்ரவர்மனும் எல்லாவரையும் ஆற்றலும் பேரெழிலும் கொண்டு வளர்ந்து வந்தான். சிவபெருமானும் நீண்ட ஆயுள், கீர்த்தி, நீதி, சாதுரியம், பண்பாடு, கருணை, கல்வி, எவரையும் வெல்லும் வீரம், சிவபக்தி இவை அனைத்தும் ஒருங்கே விளங்கிய உக்கிரபாண்டியனை நினைத்து உள்ளம் மகிழ்ந்தார்.
திருச்சிற்றம்பலம்.